அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது உலக பரப்பில் ஒரு 3 தினங்களா, உலக பரப்பில் ஒரு 3 தினங்களாக ஒரு இந்திய பெண்மணி ஒருவர், வடமாநிலைச் சேர்ந்த BJP கள்ளக்களவாணி, கள்ளச்சி ஒன்று கள்ளி, அதான் அதுக்கு மேல எங்க சொல்ல தெரியல, கள்ளி. அந்த கள்ளியால இந்தியாட மானம் போயிட்டு. அவர் BJP காரையான் போட்டோவை பாருங்க, வீடியோவும் தாரம் பாருங்க. உலக பரப்பில மிகவும் கேவலமான முறையில திருட்டு பாயில ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல களவு செஞ்சு, பெரிய ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல களவு செஞ்சு கேவலமா போய். இவள் பெயர் அனயா அவலானி என்று சொல்றாங்க. அமெரிக்காவில் ஒரு கடையில் 7 மணி நேரம் ஷாப்பிங் செய்து, அதாவது ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல சுத்தி சுத்தி சுத்திய அப்படி 7 மணி நேரமா ஒவ்வொரு செக்ஷனுக்கு போய் சுத்திக்கிட்டு $1300, அதாவது 1,10,000 இந்திய நாணயத்தில் மதிப்புமிக்க பொருட்களை திருடியுள்ளாள் பாவி. எப்படி திருடியார் நீங்களே பாருங்க, சொல்ல வெக்கமா கிடக்கு எனக்கு. இவள் பாலியல் ஜல்சா கட்சியின் தீவிர ஆதரவாளர், அதாவது BJP, அதான் பாலியல் ஜல்சா நாம சொல்லுவோம்ல, கசமுசா, அந்த மாதிரி ஒரு கேஸ் தான் இது. கசமுசா கட்சி நம்ம அப்படி சொல்லு, நாம ஏன் நம்ம அழகா ஒரு டீசெண்டான வார்த்தையா சொல்லுவோமே, என்னது கசமுசா கட்சியில ஒரு தீவிர ஆதரவாளர். அவரை தலையில அவட அந்த அவங்களோட அந்த BJP லோகோ போட்டு தொப்பியும் போட்டுக்கிறா பாருங்க. கள்ளச்சி கொஞ்சம் காசு அள்ளிக்கிட்டு அப்படி அமெரிக்கா போயிட்டு, மோடி அமெரிக்கா வந்த போது அச்சே தின் ஆகானியான்னு உலகிட்டவள் வாழ்க அச்சே தின் ஆகையான்னு உலகிட்டவள் தற்போது சிசிடிவியில் மாட்டிக்கொண்டாள். அமெரிக்க நாட்டை விட்டு அசிங்கப்பட்டு வெளியேற இருக்கிறாள் இந்த வாரமே. ஏண்டி இப்படி பண்ணின கேட்டதுக்கு பாரத மாதாக்கி ஜெய் அப்படின்னு கத்திரிக்காள் பாவி. களவெடுத்து போடும் பாரத மாதாக்கு ஜெயா, இது எங்க போய் சொல்லி தலைய முன்னுன்னு தெரியல கத்திரிக்காய் இந்த களவா. அதாவது ஏண்டி இப்படி பண்ணின கேட்டதுக்கு பாரத மாதாக்கு ஜெயன்னு கத்திரிக்காய் இந்த களவாணி சங்கி பண்டி சங்கி பண்டி. உண்மை. அமெரிக்காவில் இந்திய பெண் கடையில் திருடப்பட்டதை அடுத்து மெக்சிகோவிலிருந்து வந்த பழைய வீடியோ ஒன்று வைரலாகியுள்ளது. அது வேறையா? அமெரிக்காவில் இந்திய பெண் கடையில் திருடப்பட்டதை அடுத்து மெக்சிகோவிலிருந்து வந்த பழைய வீடியோ வைரலாகியுள்ளது. இந்திய சுற்றுலா பயணியின் அசல் வீடியோ சமீபத்தில் வெளியானது. ஒரு போலீஸ் பாடிகை காட்சிகள் டார்கெட் ஊழியர் ஒருவர் கடையில் மணிக்கணக்கில் செலவழித்ததாகவும் பொருட்கள் நிறைந்த வண்டியுடன் வெளியேற முயன்றதாகவும் குற்றம் சாட்டப்படுவதை காட்டுகிறது. அது வேற கேஸா?
நான் எல்லாம் சொல்லி இதை சொல்லிப்பட்டு வாரன். உலகத்திலே ஒரு கேவலப்பட்ட நாடாக நம்ம அன்னை தேசம் போறத என்னால ஜீரணிக்க சகிக்க முடியலப்பா. ஏங்க இப்படி எல்லாம் பண்ணி இந்த நாட்டை இப்படி கேவலமாக்குறார்கள்? அமெரிக்காவில் கடைக்கு திருடும் போது பிடிபட்ட இந்திய பெண் பிடிபட்ட பிறகு மெக்சிகோவிலிருந்து வந்த பழைய வீடியோ ஒன்றும் திருப்பி திருப்பி வைரலாகப்படுதான். மணிக்கட்டில் கையில் கைவிலங்கு கட்டப்பட்ட ஒரு பெண்ணின் வீடியோ ஆன்லைனில் பரப்பப்படுகிறது. பயனர்கள் அமெரிக்காவில் துணிகளை திருடும் போது கையும் களவுமாக பிடிபட்டதாக கூறுகின்றனர். வீடியோவில் அவர் அனையா அவலானி என்று சொல்றால் அந்த பேரும் இல்லாம வேற பேரா என்று முத்திரை குத்தப்பட்டுள்ளார். டாக்கெட்டில் கடையில் திருடும் போது பிடிப்பட்ட ஒரு இந்திய சுற்றுலா பயணி, சுற்றுலாவுக்கு தான் போய்க்கால் பாவியா. இந்தியாவின் நற்பெயர் எதிலொலிக்கிறது. இந்த அவமானத்தை உலகம் முழுவதும் காணட்டும் என்றும் சிலர் அதை பரப்புறாங்களாம். அது எந்த ஊருக்காரங்க நமக்கு தெரியல. இந்த அனையா அவலானி அமெரிக்கா சென்றார். அவள் ஒரு கடைக்குள் நுழைந்து 7 மணி நேரம் ஷாப்பிங் செய்து $1300 மதிப்புள்ள பொருட்களை தன்னுடைய வயிற்றுல அது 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 கேட்ட உடுப்பெல்லாம் போட வயிற்றை சுத்தி அதுக்குள்ள அங்க அந்த அதுக்குள்ள எல்லாம் போட்டு திருடிக்கால் பாவி. நடு ரோட்டுல பாருங்க போலீஸ் எப்படி பிடிச்சி என்ன பண்றான்னு. இதுக்கு வெக்கம் ரோசம் மானம் சூடு சுனையே BJP க்கு, அதாவது கசமுசா கட்சிக்கு இருக்காது. கசமுசா கட்சிக்கு அந்த ரோசம் மானம் எல்லாம் இருக்காது. எங்கேயாவது சிரிக்கிட்டே நிற்பார்கள். பொருட்களை திருடினால் அவருடைய செயல்கள் சிசிடிவியில் பதிவாகி உள்ளன. இப்போது அவள் மணிக்கட்டில் கைவிலங்குடன் விசாரணை நடைபெற்று வருகிறது என்ற விளக்கத்துடன் வீடியோ வைரலாகி வருகிறது. இருப்பினும் பரப்பப்படும் வீடியோ தவறாக வழிநடத்தப்படுவதாகவும் அதில் இந்திய சுற்றுலா பயணி ஈடுபடவில்லை என்றும் NDTV கண்டறிந்ததாம். இந்தியாவில இந்த சங்கி டிவி ஒன்று இருக்குது, NDTV என்று அவங்க இல்லைன்னு சொல்லாங்களாம். எப்படி கையும் மூலமா பிடிபட்டீங்கன்னா எப்படி இல்லைம்பீங்க. இது உண்மையில் கோப்பலில் இருந்து பெண் மற்றும் ஷர்ட்களை திருட பெண் கர்ப்பமாக நடிக்கிறார் என்ற தலைப்புடன் மே 1, 2025 அன்று டாகட் என்ற மெக்சிகன் செய்தித்தளத்தில் வெளியிடப்பட்டது. மே 5ஆம் தேதி இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டது. அதில் ஒரு பெண் கடையில் துணிகளை திருட கர்ப்பமாக இருப்பது போல் நடித்தார். ஆனால் கையும் களவுமாக பிடிபட்ட இந்த சம்பவம் விரைவில் சமூக ஊடகங்களில் ஒரு ட்ரெண்டாகிவிட்டது. இந்த பெண், இந்த அனையா என்ற கள்ள பொண்ணு 7 மணி நேரமாக கடையில் சுற்றி திரிவதை நாங்கள் பார்த்தோம், சிசிடிவில பார்த்தோம் என்று அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்குரிய காவலாளிகள் சொல்லுகின்றார்கள். இந்த விடயம் ஆன்லைனில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த வீடியோ சமூக தளங்களில் மேலும் பரவி பரவி வருகிறது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் பிரச்சனையை தவிர்க்க அதிகாரிக்கு ஒரு தவறான பெயரை கொடுத்தார். பேரை கேட்டதுக்கும் அது தந்த பாஸ்போர்ட்டை காண்டிருந்தும் பொய்யான தான் காட்டியாள்.
அதிகாரி தனது பாஸ்போர்ட் அல்லது அடையாள அட்டையை ஒப்படைக்க கோரிய போது அந்த நேரத்தில் தன்னிடம் தனது ஐடி இல்லை என்றும் அனையா என்ற தவறான பெயரை கொடுத்தார் என்றும் அவர் கூறினார். இறுதியாக அவர் ஜமீஷா என்ற அடையாளம் காணப்பட்டார். இந்தினேமா கடையில் திருடியதாக பிடிபட்ட இந்திய பெண் வைரலான வீடியோவுக்கு பிறகு அமெரிக்க தூதரகம் எதிர்வினை ஆயிற்றது. புதிய விசா எச்சரிக்கை இந்தியாவுக்காக அமெரிக்கா வெளியிடுகிறது. அமெரிக்காவில் கடையில் திருடியதாக கூறப்படும் இந்திய சுற்றுலா பயணி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் கடுமையான எச்சரிக்கையை விடுத்தது. திருட்டு மற்றும் தாக்குதல் உள்ளிட்ட அமெரிக்க சட்டங்களை மீறினால் விசா வைத்திருப்பவர்கள் ரத்து செய்யப்படுவார்கள் மற்றும் நிரந்தர தடை விதிக்கப்படுவார்கள் என்றும் குடிவரவு வழக்கறிஞர் ஆலன் தஸ் தண்டனை இல்லாவிட்டாலும் கடுமையான விளைவுகளை எடுத்துரைத்தார். அமெரிக்காவில் உள்ள ஒரு டார்கெட் கடைக்கு இந்திய சுற்றுலா பயணி ஒருவர் ஷாப்பிங் சென்ற போது கிட்டத்தட்ட 1000 தோராயமாக 11 லட்சம் 1.1 லட்சம் 1.1 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை திருடியதாக கூறப்படும் போது பிடிபட்டதால் அவர் சம்பவ இடத்திலே கைது செய்யப்பட்டார். அதாவது இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரி இந்த இந்தியா இந்த சங்கி பயல்கள் சங்கி பண்டிகள் எல்லாம் ரொம்ப களவுலையும் ரொம்ப ரொம்ப கேவலமான விடயங்களையும் சரியாக ஈடுபடுதுகள். இப்பொழுது இந்திய வெளிநாட்டு அமைச்சால் ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியாகிருக்கு. எந்த ஒரு ஊடக பரப்பிலும் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். உலகத்தை நம்ம அதை பரப்புவோம். உலகம் முழுவதும் உள்ள சிறைகளில் உலக நாடுகளில் 10,152 இந்தியர்கள் கைதிகளாக உள்ளார்கள். வெக்கமில்லை. அதை பார்க்க போனா ஸ்ரீலங்கா எவ்வளவோ நல்லமா. இதுல வளைகுடாவில் சென்ற சென்ற இந்த தலைவர தூக்கு தண்டனை விதித்தவர்கள் 54 பேர் உள்ளார்கள். ஒரு பேர் ரெண்டு பேர் அல்ல, 54 பேர் இருக்கிறாங்களாம். மிக விரைவில் அரபு தேசத்துல தலையை வெட்டிட்டுவாங்க. அங்க போயிட்டு இந்த சங்கி மங்கி இதெல்லாம் நான் பாக்குறாங்க. ஏண்டா போற நாடுகள்ல உங்களுக்கு ஏண்டா அந்த கையை காலை சும்மா இருக்கீங்களா? என்னமாலும் ஒரு அளவு பார்த்திருப்பாங்க. அந்த ட்ரையல் 200 அந்த ட்ரையல் கேஸ் மட்டும் வளைகுடாக்குள்ள இல்ல, உலகம் முழுவதும் 2684 கேஸ் இருக்கான் ட்ரையல் கேஸ் மாத்திரம். இப்ப இந்த சென்டென்ஸ் கொடுக்கப்பதில் அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட விடயத்தில் UAE அமீரகத்தில் 29 பேர், கட்டார்ல 1 பேர், குவைட்ல 3 பேர், சவுதியில 12 பேர், யுஎஸ்ல அமெரிக்காவில 1 பேர், அது அமெரிக்காவில சென்டென்ஸ் இல்லாம, யெமன்ல 1. ஜெயில் கைதிகளாக சவுதி அரேபியாவில் 2630 பேர் உள்ளார்கள். அவ்வளவும் இந்தியர்களா, வேறு நாட்டவர் கிடையாது. அந்த ட்ரையல்ல 1226 பேர் இருக்கிறாங்க.
அடுத்து நேபாளில் மட்டும் 2518 பேர் இருப்பாங்க கஞ்சா கடத்திருப்பாங்க. அந்த ட்ரையல்ல 294 பேர் இருக்கிறாங்க. கட்டார்ல 1317 பேர் இருக்கிறாங்க. குவைட்ல 611 பேர் இருக்கிறாங்க. மலேசியாவில் 337 இருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல 338 பேர் இருக்கிறாங்க. சைனாவில் 178 பேர், அமெரிக்காவில் 169 பேர், ஒமானில் 148 பேர். இந்தியா அப்ரோட் குவைட்ல 25 ட்ரையலுக்குள்ள இருக்கிறாங்க. சவுதியில 9 பேர், அதாவது இந்த சென்டென்ஸுக்கான ட்ரையல். மலேசியாவில் சென்டென்ஸ் ஃபார் ஒன் பர்சன், சிம்பாப்வேல 1 பர்சன். இப்படியாக இந்த உலகம் முழுவதும் ஒரு கேவலமான முறையிலே ஏன் இந்தியாவில மானத்தை வாங்குறாங்க? கள்ளனுகள்ல கள்ள வேலை பார்க்கறது, அங்க போய் சட்டத்துக்கு விரோதமா செய்யறது, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது, இந்த மது போதையை கொண்டு போறது, இப்படி அவனால் பிடிச்சானா தெரியும் தான். அவன் சும்மாவே கையை காலை வெட்டுவாங்க. இந்த அரபிகள், காட்டு அரபிகள் சும்மாவே ஒரு மன்னிப்பு இல்லாம அவனை சரியாவில போட்டு கையை காலை வெட்டுறாங்க. அவன் நாட்டுல போய் செய்ய விடுவானுங்களா? அங்க போயிட்டு சங்கி மங்கி வேலை பார்த்தா விடுவானுங்களா? ஏண்டா உழைக்க போற பொழைக்க போற நாட்டுல போயிட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. ஏண்டா இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் மோசமாக பாகிஸ்தானுக்குள்ளேயும் போயிட்டு கிடக்குறாங்களாம். இப்படியெல்லாம் ஆக உலகம் முழுவதும் 10,152 பேர் உலக நாடுகளில் இப்படி கைதிகளாக உள்ளார்கள். இது ஒரு கேவலமான செய்தி. இவைகளெல்லாம் இலங்கையிலே பார்க்கின்ற போது எவ்வளவோ சூப்பர் ஐயா ஸ்ரீலங்கன்கள். என்ன கொஞ்சம் இந்த யூரோப்பிய தேசங்கள்ல இந்த படியாத நம்ம ஆளுங்கள் போயிட்டு இந்த கென்சி என்னது குரூப் ரவுடித்தனம் காட்டுவானே ஒழிய இந்த மாதிரி சங்கி மங்கி வேலையெல்லாம் பார்க்கல. எனவே இந்திய தேசம் எமது அன்னை தேசம், நம்ம பக்கத்தூர் அண்டை நாடு தேசத்திலே இந்த நாசமா போன இந்த வட இந்தியன் தான் கூட ஆக படிப்பறிவு இல்லை நாசக்காரன்கள் அவங்கெல்லாம் ஆக கூட நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கன்னு குறிப்பா சொல்லப்படலை, இந்தியன்னு தான் குறிப்பா சொல்லப்படுது. இந்திய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியால இந்த லிஸ்ட் வெளியாக்கப்பட்டு தந்தாதாங்க அடிச்சு சாத்திட்டேன், அதை பார்த்துக்கொள்ளுங்க. வேறு இன்னும் பல செய்திகள் நிறைந்திருக்குன்னு ஒவ்வொன்றா இறக்கிட்டு போடு. நாங்களே நாளான ஒரு செய்திக்குள் வர போன்றோம். ஏனெனில் இந்தியா செய்தி நிறைய தேங்கி கிடக்கு, அவைகளை நாங்கள் அள்ளி எறிய வேண்டிய தேவை இருக்கின்றது. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.